எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். பொதுவாக பெரியோர்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் நான்கையும் யோசித்து சொல்ல வேண்டும். அதுவும் பொது இடங்களில் பேசும் பொழுது. ஏனென்றால் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய வார்த்தைகள் பலரை பாதிக்கலாம். பலருக்கு நன்மை தருவதை மட்டும் அவர்கள் பேச வேண்டும். ஆனால் இந்த யாரோ இப்போ சொல்கிறார்களே, அவர்கள் யாரும் உலகத்திற்கு அதிகம் தெரியாதவர்கள். அவர்கள் சொல்லும் பொன்மொழிகள் அப்படி ஒரு பொறுப்புணர்வுடன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லதாக இருந்தால் 4 பேருக்கு பயன்படும், 4 இடத்தில் தெரிய பதிவு செய்யப்படும். அப்படி இல்லை என்றால் அதை விட்டுவிடுவார்கள். ஆனால் சில சமயங்களில் மிகவும் அருமையான பொன்மொழிகள் அவர்களிடமிருந்து வந்திருக்கின்றன. அதில் ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். God will hold us responsible for all the wonderful things that we have refused to enjoy. கடவுளுக்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டும். கடவுள் நம்ம தலையில் பாரத்தை ஏற்றி விடுவார். எதற்கு? நாம் இறைவன் கொடுத்த அருமையான சந்தர்ப்பங்களை தவற விட்டுவிட்டால், நழுவ விட்டுவிட்டான். இது மிகவும் அருமையாக சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை இதுவரை எந்த பெரியவர்களும் சொன்னதாக தெரியவில்லை. இது மிகவும் அருமையான ஒரு பொன்மொழி. யாரோ சொன்ன பொன்மொழி, யார் சொன்னார்கள் என்று தெரியாது. என்ன சொல்கிறது இந்த பொன்மொழி? இறைவன் பல நேரங்களில் நமக்கு அருமையான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறான் அனுபவிப்பதற்காக. இறைவன் பல நேரங்களில் நமக்கு அருமையான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்து அனுபவியுங்கள் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நாம் நழுவ விட்டால் அது பெரிய தவறு. அதற்கு நாம் இறைவனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்கிறது இந்த பன்மொழி. ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாமே. நாம் ஒரு வண்டியில் சென்று கொண்டிருக்கிறோம். மாலை பொழுது, சூரியன் மேற்கே அஸ்தமித்து கொண்டிருக்கிறார். மிக அழகான காட்சி, அருமையான காட்சி. ஆனால் நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், 1000 கவலைகள் இருக்கலாம். ஆனால் நம்ம கவலைகளுக்குள்ளே நாம் மூழ்கி கொண்டு இந்த அருமையான ஒரு காட்சியினை, ஒரு இயற்கையில் நடக்கும் ஒரு அற்புதத்தை நாம் காண தவறுவது மிகவும் தவறு. இதைத்தான் நாம் இந்த நொடியில் வாழுங்கள் என்று நம் மந்திரங்களை ஒன்றாக கூறுகிறோம். நீ வண்டியில் செல்லும் பொழுது உனது கவலைகளை நீ நினைத்து கவலைப்படுவதால், உனது பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படுவதால் எதுவும் மாறிவிடப் போவதில்லை, எதுவும் நிகழ்ந்து விடப் போவதில்லை, எதுவும் நடக்காமல் இருக்கப் போவதில்லை, எதுவும் நடப்பதை தடுக்கவும் முடியாது, நடக்காமல் இருப்பதை நடக்க வைக்கவும் முடியாது. எனவே அப்படி இருக்கும் நேரத்தில் உன் கண்ணில் படும் அருமையான காட்சியினை ஒரு நிமிடம் எல்லா கவலைகளும் தூக்கி எறிந்துவிட்டு அனுபவிப்பது எந்தவித தவறும் இல்லை. அப்படி செய்ய சொல்கிறதா இந்த பொன்மொழி. இந்த நொடியில் வாழுங்கள் என்பதை ஒரு நல்ல உதாரணத்துடன் இந்த பொன்மொழி நமக்கு எடுத்து கூறுகிறது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.